ஹலோ மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள். இப்போ பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆடு ஓட்டிட்டு கிளம்பிட்டேன். இப்போ நான் வந்து எங்கே வந்து ஆடு ஓட்டிட்டு போகிறேன்னா மக்களே, இங்கே எங்கள் வீட்டில் இருந்து நான் வந்து வாரிக்கு ஓட்டிட்டு போகணும். வாரினா அங்கிட்டு தான் வந்து மேய்ச்சலே இருக்குது. இப்போ மழை டைம்னால மேய்ச்சல் வந்து சரியாக இல்லை. ஆனால் வந்து அங்கே ஓட்டிட்டு போயிட்டு இருக்கேன். நான் ஓட்டிட்டு போகிற இடத்துக்கு நான் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். வாங்க மக்களே, இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், என்னோடய ஆடு வந்து எல்லாம் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? தெரியாமல் இருக்காது. இங்கே பாரு, இது வந்து செம்பருத்தி. இங்கே பாருங்க, செம்பருத்தி செடி. இது வந்து நான் தெருவுக்குள்ளே நின்றுட்டு இருக்கேன். இப்போ இங்கே வந்து ஒருத்தர் கூட இல்லை. அதனால ஒவ்வொருத்தவங்க வீட்டில் பூச்செடி, மாஞ்செடி, மாங்காய் கன்று, தேங்காய் கன்று, பூங்கா கன்று எல்லாமே வச்சுருக்காங்க. அதில் விட்டு சும்மா ஒரு அலப்பு அலப்பிட்டு ஓட்டிட்டு ஓடிடணும். இல்லை அப்படின்னா பார்த்துட்டாங்கன்னா என்னைய விட்டு கிளி கிளின்னு கிழிச்சு தள்ளிடுவாளுங்க எல்லாரும் சேர்ந்து. அவ்வளோதான். ஆள் இல்லாதப்பே லவக்குன்னு மேய்ச்சிக்கணும். அங்கே பாருங்கள், ஒரு சனம் கூட இல்லை இப்போ ஏரியாவில். அதனால இப்போ நான் தெருவுக்குள்ளேயே, அங்கே பாருங்க, பாருங்க, ஆடு மேய்தா? தெருவுக்குள்ளேயே விட்டு இப்போ நான் விளாட்டு விட்டு விளாசிட்டு நான் போக போகிறேன். ஆள் வந்துட்டாங்கன்னா போச்சு. ஆனால் நான் இங்கே வந்து ஓட்டி போகிறப்ப, இங்கே பாருப்பா கடிக்குது, ஐயோ அங்கே பாரு இதை கடிக்குது, ஐயோ இங்கே மாங்கன்று கடிக்குது அப்படிம்பாளுங்க. அதுக்கு தான் இப்போ நான் ஆள் இல்லாதப்ப விட்டு ஆட்டி விட்டுலாம்னு இப்போ வந்து நான் மேய்ச்சிட்டு இருக்கேன். இப்படி ரோட்டில் போகிறப்ப சூ, ஐயோ அங்கே பாருங்க புழுக்க போடுது, இங்கே ஒரு இந்த கண்ணை கடிக்குது, அந்த கண்ணை கடிக்குதுன்னு அப்படியே சும்மாவே சொல்லிட்டு உட்காந்து இந்த ஒரு நாலஞ்சு கிழவிக்கு இந்த லைனில் இருக்காளுங்க. ரொம்ப அட்டகாசம் பண்ணுறாளுங்க. என்னன்னு தெரியுமா? ஆடு இப்படி போகிறப்பயே கடிச்சு போடுது, ஐயோ இதை கடிச்சு போடுது, அதை கடிச்சு போடுது, சும்மா அப்படியே இது பண்ணிட்டு இருப்பாங்க தெரியுமா? பெரியவங்களை அப்படி பேசக்கூடாது. இருந்தாலும் எங்கள் ஊர் கிழவிங்க வந்து ரொம்ப வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி ஆள் அப்போ லவக்கு நம்ம மேய்ச்சிட்டு போயிடும். இங்கே பாருங்க, ஐயோ நண்பர்களே, இங்கே பாருங்களே, இலந்த மரம், இலந்த காய். ஐயோ இங்கே பாரு, ஏய் இங்கே பாருங்க, இலந்த பழம், இலந்த பழம். ஐயோ ஏய் இங்கே பாருங்க நம்ம மக்களை, இங்கே பாருங்க, இலந்த பழம் பாருங்களே. ஏய் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இலந்த பழம் கொத்து கொத்தா தொங்குது மக்களே, கொத்து கொத்தா தொங்குது. இனித்து கிடக்குது மக்களே, இனித்து கிடக்குது. சூப்பராக இருக்கு, சூப்பர் சூப்பர். நான் வந்து ஆடு ஓட்டி போகிறேன், ஆளுங்க வந்துடுவாங்க. So okay, bye bye.